நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. உண்மையை உரைக்க.
சுகாதாரமற்று பழுதடைந்த ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ள சென்னை மாநகராட்சி வணிக வளாகம் நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் கோரிக்கை. பல முறை மனு அளித்தும் கண்டுகொள்ளாத சென்னை மாநகராட்சி அதிகாரிகள். சென்னை முத்தமிழ் நகர் கொடுங்கையூர் பகுதியில் மாநகராட்சிக்கு சொந்தமான வணிக வளாகம் சுமார் 40 வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. இவ்வணிக வளாகமானது மிகவும் மோசமான சுகாதாரமற்ற நிலையில் கட்டிடங்கள் பழுதடைந்து இடிந்து விழும் நிலையில் உள்ளது. மேலும் இவ்வணிக வளாகத்தில் உள்ள கழிப்பிடமானது சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறியுள்ளது. மேலும் பொதுமக்கள் மற்றும் வணிகர்கள் உபயோகப்படுத்த முடியாத நிலையில் மாசடைந்து துர்நாற்றம் வீசி வருகிறது. இதனால் வணிக வளாகத்திற்கு வரும் பொதுமக்கள் மற்றும் வணிகர்களுக்கு தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து பல முறை சென்னை மாநகராட்சி அதிகாரிகளுக்கு மனு அளித்தும் கண்டும் காணாது போல் அதிகாரிகள் உள்ளதாகவும், மனு அளிக்கும் போது கண் துடைப்பிற்காக வணிக வளாகத்தை பார்வையிட்டு செல்வது போன்ற செயலில் ஈடுபட்டு வருவதாகவும் வணிகர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். மேலும் வணிக வளாகத்தில் அமைந்துள்ள கட்டிடங்கள் அனைத்தும் பழுதடைந்து இடிந்து கீழே விழும் நிலையில் உள்ளதால் எப்போது வேண்டுமென்றாலும் கட்டிடங்கள் இடிந்து பேராபத்தை உண்டாக்கக்கூடிய நிலையில் உள்ளது. மேலும் வணிக வளாகத்தின் அருகில் அமைந்துள்ள பவானி அம்மன் ஆலயத்தில் கழிவுநீர் வெளியேறி தொற்று நோய் பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சென்னை மாநகராட்சி 35வது வார்டு பகுதியில் அமைந்துள்ள பல்வேறு சாலைகளில் கழிவுநீர் தேங்கி தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. பல முறை பொதுமக்களும் வணிகர்களும் மனு அளித்தும் கண்டு கொள்ளாத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா? தொற்று நோய் பரவுவதற்கு முன்பு கழிவுநீர்கள் அகற்றப்பட்டு பேராபத்திலிருந்து பொதுமக்கள் காப்பாற்றப்படுவார்களா சென்னை மாநகராட்சி என்று அப்பகுதி மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் பழுதடைந்துள்ள கட்டிடத்தை சீர் செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படுமா என்று சமூக ஆர்வலர்களும் கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் வணிக வளாகத்தை சீர் செய்ய வேண்டும் என்று வணிகர்களும் பொதுமக்களும் மனு அளித்தால் அரசு அதிகாரிகள் வணிகர்களை மிரட்டுவதாகவும் வணிகர்கள் கூறுகிறார்கள். நடவடிக்கை எடுக்கப்படுமா என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
எங்களுக்கு எந்த வசதியும் இல்லை. மார்க்கெட் வசதியாக, தண்ணி வசதி, அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. நாங்கள் ரொம்ப லேடிஸ் எல்லாம் இருக்கோம். எங்களுக்கு வசதியே இல்லை. கேட்குறோம், அவங்க வந்து மிரட்டிட்டு தான் போகிறாங்க. வாடகை கட்டுங்க, அது இதுன்னு தான் சொல்கிறாங்க. எங்களுக்கு வசதி செஞ்சே தர மாட்டேங்கிறாங்க.
இதை பற்றி நீங்கள் கவுன்சிலர்கிட்டயோ இல்லை அரசாங்க அதிகாரிகிட்டயோ கேட்டால் என்ன சொல்கிறாங்க?
அவங்களும் அப்படித்தான் மிரட்ட தான் செய்வாங்க.
என்ன மிரட்டுறாங்க? என்னன்னு
வாடகை கட்டுங்க, நாங்கள் பில்டிங் இடிக்க போவோம், அப்படி செய்கிறோம் இப்படி செய்கிறோம், இழுத்து பூட்ட போகிறோம் அப்படின்னு சொல்கிறோம்.
இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக அங்கே இருக்கீங்க இதே இடத்துல?
நாங்கள் 30 வருஷமாக இருக்கோம் இதே இடத்துல, இதே கடையிலேயே.
சரி, உங்களுக்கு பாத்ரூம் கழிவு நீர் வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்களா? எப்படி இருக்குது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. முதல் இருந்துச்சு. இந்த கொரோனாவில் அது எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு.
சரி, அதுக்கு அதை பற்றி கேட்டதுக்கு என்ன தான் சொல்ல வராங்க?
வாங்க 10 பேர் வாங்க எழுதி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் எதுவும் செய்ய மாட்றாங்க.
எதுவும் செய்ய மாட்டாங்க.
இங்கே அரசு அதிகாரிகள்லாம் வந்து பார்க்குறாங்களா?
முந்த சனிக்கிழமையெல்லாம் வந்தாங்க.
வந்ததுக்கு என்ன சொல்கிறாங்க?
நீங்கள் வாடகை கட்டுங்க, இல்லை நாங்கள் இடிக்க போகிறோம், கடையை பூட்ட போகிறோம் அப்படிங்கிறாங்க. 30 வருஷமாக காத்திருந்தோம், அதுக்கு எதுவுமே இல்லை.